ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஐபிஎல் தொடரின் மெகா ஆக்ஷனில் நடந்த ஒரு முக்கியமான பரபரப்பான சம்பவத்தின் காரணத்தினால கோவத்தின் உச்சிக்கே போன sachin Tendulkar பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த அணியான மும்பை இந்தியன்ஸை தற்போது வெட்ட வெளியாக அவங்க கிளி கிளி என கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்றது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் பார்த்தீங்கன்னா தற்போது சவுதி அரேபியாவில் நடைபெற்று முடிஞ்சுது. இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற்று முடிஞ்ச இந்த ஐபிஎல் ஏலத்தில் பல அணிகள் தங்களுக்கு தேவையான முக்கியமான வீரர்களை தற்போது கோடிக்கணக்கில் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது கடந்த வருடம் மும்பை அணிக்காக விளையாடிய sachin Tendulkar அவர்களுடைய மகனான அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களை ஏலத்தில் எடுக்காமல் மும்பை இந்தியன்ஸ் அணி விட்டுட்டாங்க. அவரை அன்சோல்டு அப்படின்னு அறிவித்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அடுத்த சில நிமிடங்கள்லேயே அவங்க அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களை அடிப்படை விலையான முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை கிளப்புச்சு. ஒரு பேசு பொருளாகவும் இந்த ஒரு டாபிக் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில தற்போது திடீரென இது குறித்து வீடியோவை வெளியிட்டு sachin Tendulkar அவர்கள் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இத்தனை வருடமாக நான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பிளேயராகவும் ஒரு சப்போர்ட்டிங் ஸ்டாஃபாகவும் செயல்பட்டு கொண்டு இருந்தேன். ஆனால் அதற்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி கடனே இல்லாமல் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகம் செயல்பட்டதாகவும் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாக பேசியிருக்காங்க. கடந்த வருடம் மும்பை இந்தியன்ஸ் அணி மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட போது அந்த அணியை அந்த நிலைமையில இருந்து காப்பாற்றினது அர்ஜுன் டெண்டுல்கர் தான். அதற்கெல்லாம் கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லாமல் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியோட நிர்வாகம் இப்படி நடந்துக்கிறாங்க. இதற்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. இதுமே நான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லை அப்படின்னு சொல்லி கோவத்தோடு அவங்க பேசியிருக்காங்க. அதாவது கடந்த வருடம் ஹார்திக் பாண்டியா அவர்களுடைய தலைமையில் மும்பை இந்தியன்ஸ் அணி பார்த்தீங்கன்னா படுதோல்வி சந்திச்சாங்க. கேப்டன்ஷிப் ரோஹித் சர்மா அவர்களிடம் கைவசம் இருந்து ஹார்திக் பாண்டியா அவர்களிடம் பிடுங்கி கொடுக்கப்பட்டதுக்கு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துச்சு. இதன் காரணத்தினால தான் அந்த அணி படுதோல்வி சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில அந்த மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்காம இருப்பதற்கு, அதனை திசை திருப்பதற்காகத்தான் அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களை சில போட்டிகளில் விளையாட வச்சாங்க. இதன் மூலமா ஹார்திக் பாண்டியா அவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் அப்படியே அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்கள் மீது திருப்பப்பட்டுச்சு. மும்பை இந்தியன்ஸ் அணி படுதோல்வியை சந்தித்த போது அவங்க மீது இருந்த விமர்சனங்களை துடைப்பதற்கான ஒரே நோக்கத்தோடு தான் அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களை சில போட்டிகளில் விளையாட வச்சு அதை வந்து அவங்க நினைத்தது மாதிரியே பண்ணியும் காட்டினாங்க. ஆனால் மீண்டும் கடைசி கட்டத்தில் அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கூட அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்க. இந்த நிலைமையில இந்த வருடம் ஐபிஎல் தொடர் மெகா ஏலத்தில் அடிப்படை விலையான முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்து கூட அர்ஜுன் டெண்டுல்கர் அவர்களை வாங்குவதற்கு மும்பை நிர்வாகம் முன்வரவில்லை. இதனால தான் கடுப்பாகி இருக்கக்கூடிய sachin Tendulkar அவர்கள் தற்போது இவ்வளவு கோபமாக அவங்க பேசியிருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரராக இருக்கக்கூடிய என்னுடைய மகனை அவங்க தன்னுடைய அணி நிர்வாகத்துக்கு எடுத்து சரியான முறையான பயிற்சியை கொடுத்து ஒரு நல்ல வீரராக வளர்த்து விடுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் கூட நன்றி கடனே இல்லாமல் அவங்கள அடிப்படைக்கு கூட அடிப்படை விலைக்கு கூட வாங்காமல் அவங்க மறுத்தது தான் எனக்கு வேதனையை ஏற்படுத்துது. மும்பை இந்தியன்ஸ் அணி இப்படி கொஞ்சம் கூட விசுவாசமே இல்லாமல் இருப்பதன் காரணத்தினால அவங்க வருகின்ற ஐபிஎல் தொடர்லையும் படுதோல்வியை தான் சந்திப்பாங்க அப்படின்னு தற்போது sachin Tendulkar அவர்கள் அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க.
ரொம்பவே அமைதியான சுபாவம் கொண்ட sachin Tendulkar அவர்கள் தன்னுடைய மகனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் காரணத்தினால தற்போது பொங்கி எழுந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நெட்டிசன்கள் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஆதரவாகவும் sachin Tendulkar அவர்களுக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.